கம்மி சம்பளம் இருக்க சொல்ல வந்து சந்தோஷமா இருந்தேன். இன்னைக்கு அதிகமாக சம்பளம் வந்தால் பொருள் வாங்க முடியல. விலைவாசி வந்துட்டு அந்த மாரி ஆயிப்போச்சு. இப்போ 1000 ரூபாய் சம்பளம் வாங்கினா 500 ரூபாய்க்கு 700 ரூபாய்க்கு பொருள் போகுது.
ஹாப்பி என்று சொல்லும்போது கொரோனாவுக்கு முன்னால் கம்மி சம்பளம் வாங்கினாலும் ஹாப்பியாக இருந்தோம். கொரோனாவுக்கு பிறகு அந்த 2 ஆண்டு காலகட்டங்களில் தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக சந்தோஷத்தை இழந்துட்டு.
அதிக சம்பளம் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
ஏன் சார்?
50,000 சம்பளம் வச்சுக்கோங்க, ஒரு 20,000 செலவு பண்ணிட்டு 20,000 20, 25,000 சேவ் செஞ்சு வச்சோம்னா பிற்காலத்துக்கு நம்ம உதவும். வேலை இல்லாமல் இருக்கும் போதோ அந்த சம்பளத்தை செலவு பண்ணிக்கலாம். அது மீதி சேர்த்து வச்சு செலவு பண்ணிக்கலாம், சேர்த்து வச்சு செலவு பண்ணிக்கலாம்.
அப்போ நல்லா இருந்துச்சு. நாங்கள் மேரேஜுக்கு முன்னாடி நாங்கள் வண்டி ஓட்டும் போதெல்லாம் குறைஞ்ச வருமானம் ஒரு நாளைக்கு 3000 ரூபா வரைக்கும் நாங்கள் வண்டி ஓட்டினோம். அப்போ எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் குழந்த பசங்க எல்லாருமே அப்படி வரிசையாக ஒன் பை ஒன்னாக வரும்போது ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட எங்களால் மிச்சம் பண்ணி எடுத்து வச்சு பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
அதிக சேலரினா அதுக்கேற்ற மாதிரி
எக்ஸ்பென்ஸ் போயிடுறா. லோ சேலரி வாங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பென்ஸ் போயிடுதுல, அதனால தான்.
ஆனா நிறைய பேர் வந்து கம்மி சேலரியா நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன், நிறைய சேலரி வந்தா எனக்கு தூக்கமே வராது அப்படின்னு அதை அந்த காசை பார்த்துட்டே இருக்கும்.
அந்த அளவுக்கு நம்ம போனதில்லை. காசு போயிடு ஃபினான்ஷியல் வைஸ் போகும்போது நம்மளும் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் பண்ணுவோமே தவிர சேவ் பண்ண மாட்டோம். லோ இன்கமாக இருக்கும் போது சேவ் பண்ணுற மோட்டிவ் இருந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன தேவை அப்படின்றது வந்து லோ பட்ஜெட் இன்கம்ல வந்து யோசிப்போம். ஹை இன்கம் போகும்போது நம்ம அதை பற்றி யோசிக்க மாட்டோம்.
நான் கம்மி சம்பளம் வாங்கும் போதும் அதே ராஜ வாழ்க்கை தான், இப்போ இருக்கவும் ராஜ வாழ்க்கை தான்.